13 பந்தில் இப்போது அந்த இளம் வீரருக்கு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவரை தட்டி தூக்கிறதுக்கு இப்போது பல அணிகள் மோதிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த முதல் T20 மேட்ச்சில் இந்தியா தோல்வி அடைஞ்சாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து பதிலடி கொடுக்குற விதமாக ரெண்டாவது மேட்ச்சில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க இந்தியா. இதனால் ஜிம்பாப்வே இப்போது வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு முக்காட்டி நிற்கிறாங்க. குறிப்பாக இந்தியா ரெண்டாவது T20 மேட்ச்சில் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமே அபிஷேக் சர்மா. ஸோ அபிஷேக் சர்மா முதல்ல ஒரு 33 பால்களில் வெறும் 50 ரன் தான் அடித்தார். ஆனால் அடுத்த 13 பால்களில் யாருமே எதிர்பார்க்கவே இல்லைங்க, காட்டுத்தனமாக அடி அடிச்சிருக்காரு அபிஷேக் சர்மா. உண்மையிலேயே வேற லெவல் ரெக்கார்டு தான். அடுத்த 13 பால்ல 50 ரன்கள், சொல்லப்போனால் 47 பால்கள் 100 ரன்கள் அடிச்சிருக்காரு. எப்படி இந்தியாவில் இதுக்கு முன்னாடி நம்ம ஷேவாக் இருந்தால் பார்த்துப்பீங்க. ஷேவாக்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அடிக்கணும், அவ்வளோதான். நிற்கணும், நிதானமாக விளையாடணும் அப்படிலாம் எதுவுமே தெரியாது. ஸோ ஷேவாக்கை எப்படி நாம் T20 மேட்ச்சில் பார்த்தோமோ சேம் அதே மாதிரி வேறொரு நபர் நமக்கு கிடைச்சிருக்காரு. ஷேவாக் எப்படி பொழப்பாரோ அதே மாதிரி தான் நம்ம அபிஷேக் சர்மா பொல பொலன்னு பொழந்திருக்காரு. கிடைச்ச எல்லா பாலுமே 4 6 அடிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையிலேயே இது நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் தான். இவர் தான் அடுத்த ஷேவாக் அப்படிங்கிற மாதிரி இப்போது ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி கொண்டாடும் போது அவர் சும்மா விட்டுருவாங்களா? உடனே IPLல ஸோ T20 மேட்ச்சில் இவரை எந்த அணிக்கு உள்ளே கொண்டு வரலாம், இவர் அடிக்கிற அடியை பார்த்தா வேற லெவலில் இருக்குது, இவரை நம்ம மும்பையில் போட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி மும்பையில் ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. உடனடியாக மும்பை நிர்வாகம் அவரை கூப்பிட்டு வச்சு பேசலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் உஷாரான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி, ஏன்னா ஏற்கனவே காமியா மாறன் தான் அபிஷேக் சர்மா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அவங்க சும்மா இருப்பாங்களா? ஐயோ இவனுங்க வந்துட்டாங்களே, இவனுங்க வந்துட்டானுங்க அப்படின்னா இவனை தூக்கிடுவானுங்க. ஏன்னா மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நல்லா விளையாடுற பிளேயர் எல்லாரையுமே வர வச்சிருவானுங்க. அதனால இப்போது உடனடியாக காவியா மாறன் அவர் கூப்பிட்டு 10 கோடி ரூபாய் சன்மானம் அளிச்சிருக்காங்களாம். இந்த விஷயம் தான் இணையத்தில் இப்போ அதிவேகமாக பரவிட்டு இருக்கு. ஏன்னா அபிஷேக் சர்மா விட்டோம் அப்படின்னா பிடிக்க முடியாது. ஆனால் இவங்கெல்லாம் போட்டி போட்டு இருக்கும்போது அபிஷேக் சர்மா நேற்று மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு பேசின விஷயங்கள் தான் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. காவியா மாறன் கதறியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அபிஷேக் சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்த அளவுக்கு திறமையாக விளையாடுறேன்னா எனக்கு இதுக்கு மேலே விளையாடணும் ஆசை இருக்குது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமே என்னை பொறுத்த வரைக்கும் T20யுடைய சகாப்தம் அப்படின்னா அது தலை தோனி தான். ஸோ தலை தோனி இப்போ விளையாட போகிற சீசன் தான் அடுத்தது கடைசி சீசன் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவர் கூட சேர்ந்து பணியாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய கனவு. அதற்காக தான் நான் இன்னைக்கு காட்டுத்தனமாக விளையாண்டேன். தொடர்ந்து இந்த T20 மேட்ச்சில் எல்லாத்துலேயுமே என்னுடைய அடியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே இப்போதைக்கு விளையாடணும், அடித்து ஜெயிக்கணும், எதிரணியை பொழந்து எடுக்கணும். இப்படி நான் பொழந்து எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக யார்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வருமோ அவங்ககிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வரும் அப்படி நம்பிக்கையில் தான் நான் விளையாண்டுட்டு இருக்கேன். அதாவது தலை தோனி CSKவில் கடைசி சீசன் விளையாட போகிறாரு. என்னுடைய மிகப்பெரிய கனவே தலை தோனி கூட விளையாடணும் அப்படிங்கிறது தான். அதனால் தலை தோனி மட்டும் மனசு வச்சு என்ன சிஎஸ்கே எடுத்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேக்காக நான் தொடர்ந்து இதை விட பல மடங்கு சிறப்பாக விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் சர்மா கண் கலங்கி பேசியிருக்காரு. ஒரு பக்கம் அபிஷேக் சர்மா தூக்கிறதுக்கு Ipl நிர்வாகத்தில் பல அணிகள் போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
காவியா மாறன் அவர் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி 10 கோடி ரூபாய் சன்மானம் அறிவிக்கிறாங்க. ஆனால் அபிஷேக் சர்மா நான் சிஎஸ்கேக்கு போகணும் ஆசைப்படுறேன்னு சொல்லி அவர் பேசுகிற விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு Cricket விளையாட்டில் பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு.